Pahalgamல நடந்த அந்த பயங்கரத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு புது ஸ்டோரி நமக்கு தந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி அந்த ZIPLINEல வந்து போனேன், இந்த மேலே கம்பியில் அந்த ரோப்பை கட்டி கயிற்றை கட்டி இங்கிட்டேருந்து அங்கிட்டு தள்ளி விடுவாங்க இல்லை, அந்த ZIPLINEல போன ஒருத்தர் அவர் ZIPLINEலேன்னு வச்சு எடுத்த அந்த செல்ஃபியை வந்து பின்னாடி எல்லாம் பயங்கரமாக கவர் ஆகிருக்கு. அதை அவர் ரிலீஸ் பண்ணி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை அவர் பகிர்ந்துக்கிறார். இந்த அட்டாக்கு ஒரு பயங்கரவாத அட்டாக்கு தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இன்னொன்று, இனங்கண்டு சுட்டாங்க, அதாவது வெறும் ஆண்களாக பார்த்து இஸ்லாமியரான் கேட்டு சுட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் அப்படித்தான் சுட்டாங்க அப்படின்னு அது ஒரு போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் அவரை பார்க்குறப்ப ஒருத்தர் ஓடுறாப்புல, ஓடுற மனுஷன் ஒரு துப்பாக்கி சவுண்டு கேட்குது, சுருண்டு விழுகிறார். அவரை யார் என்னன்னு கேட்கல, அவரை போயிட்டு நிதானமாக கூப்பிட்டு வச்சு விசாரிக்கலை, போட்டாங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் கொன்னாங்கன்னு அவர் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் சொல்கிறதுலையே, அவர் ZIPLINEல போகிறப்பயே அவர் சொன்னது இன்னொரு விஷயம். ZIPLINEல போகிறப்பயே துப்பாக்கி சூடு கேட்டது. போகிறப்பயே, அதாவது அந்த இது போகிறப்ப இல்லை, அந்த ZIPLINEல ரெடி ஆகிட்டு இருக்கப்பயே துப்பாக்கி சூடு கேட்டுச்சு. அந்த ZIPLINE ஆப்ரேட்டரு சில மாதிரி நின்னா. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் அல்லாஹு அக்பர் சொன்னான். ஒவ்வொரு துப்பாக்கி சூடு கேட்குறப்பையும் அல்லாஹு அக்பர் சொன்னான். அவன் என்கிட்ட எதையுமே சொல்ல என்னை தள்ளி விட்டான். நான் ZIPLINE எனக்கு அந்த பக்கம் போகிறப்ப தான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒரு தெரியல. ஆனால் போனதுக்கப்புறம் தான் ஒரு 25-30 செகண்டுக்கு அப்புறம் தான் எனக்கு அதோட நிலைமையே புரியுது அப்படின்னு அவர் சொல்கிறார். செல்ஃபி, அதாவது துப்பாக்கி சூடு முதல்ல காஷ்மீரில் நல்லா யோசிச்சுங்க. ஜென்ரலாக நாலேஜ் எதுவுமே இல்லாதவனுக்கு கூட காஷ்மீரில் இருக்கிறப்ப துப்பாக்கி சூடு அப்படின்னு வந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே பயம் வந்துடும். பத்தாவதுக்கு அந்த லயன் அந்த செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாப்புல போகிறப்ப துப்பாக்கி சூடு கேட்குது, சுருண்டு ஒருத்தர் செத்து விழுகிற அதுவும் தெரியுது. இவர் மட்டும் அசராமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாப்புல போகிறார். நல்லா தெரிஞ்ச போகிறார். நான் எதுவும் சொல்ல, ஒருவேளை அவருக்கு வந்து இதெல்லாம் ஒருவேளை சினிமா ஷூட்டிங் எதுவும் நடக்குதுன்னு கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம். அவருக்கு ரியலைஸ் ஆகிறதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவர் போயிட்டு ZIPLINE அப்போ அவங்க ஒய்ஃபை அவர் பார்க்குறாராம். அவங்க ஒய்ஃபு கண்ணு முன்னாடி ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த ஆட்களை சுட்டு கொல்றாங்களா. இவர் ZIPLINEஓட மறுமுனைக்கு போய் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு மறுபடியும் அங்கேருந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு ஒய்ஃபை கூட்டிகிட்டு உள்ள ஒரு குளத்துக்குள்ளே குளிக்கிறார், ஐ மீன் குதிக்கிறார். குதிச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து துப்பாக்கி சூடெலாம் அடங்கினோடனே எழுந்திரிச்சு ஓடுறாரா, மறுபடியும் துப்பாக்கி சூடு கேட்குதா, இவர் தப்பிச்சு வந்துடுறார். குதிரையில் இருக்கிறவங்க அந்த குதிரை ஓட்டிங்க எங்களை லோக்கலில் இருக்கவங்க காப்பாற்றுனாங்க. 20 நிமிஷத்துக்குள்ளே இந்தியன் ஆர்மி வந்துருச்சு. இது அவரோட வாக்குமூலம். இவர் சொன்னது எல்லாத்தையுமே, ஏன்னா அங்கேருந்து வந்திருக்காரு, எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்காரு, எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனால் ஒரு மனுஷன், அதாவது சாதாரணமான ஒரு மனுஷனுக்கு துப்பாக்கி சத்தமும் சுருண்டு விழுகிறனையும் பார்க்குறப்ப சிரிச்சுக்கிட்டே நம்ம போகிற அந்த ZIPLINE அந்த கொஞ்சம் டைமை என்ஜாய் பண்ணுறதுக்கான அந்த மனநிலை இருக்குமா தெரில. அதே மாதிரி இராணுவம் வந்துருச்சுன்றாங்கல்ல, இந்த நேவி லூட்டினன் ஒருத்தர் இறந்து போயிட்டார்ல, கல்யாணம் ஆகி 6 நாளில் ஒருத்தர் இறந்தார்ல, அவங்களோட தங்கச்சி ஒரு வயசு தான் கம்மி. ஹரியானா முதலமைச்சர் போகிறப்போ அந்த சிஸ்டரு முதலமைச்சரை பார்த்து கேட்குறாங்க, என் அண்ணன் 1.5 மணி நேரமாக உசுருக்கு போராடிட்டு இருந்தான், ஒரு ஆள் வந்து காப்பாற்றலை, ஆர்மியும் வரல போலீஸும் வரல. இது அவங்க கற்றுனது. அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லியிருப்பா? கூட இருந்த அந்த அவங்க அண்ணி தானே சொல்லியிருப்பாங்க. 1.5 மணி நேரமாக எங்கள் அண்ணன் உசுருக்கு போகிறா, உசுறு உடம்புல இருந்திருக்கு, ஆனால் ஒருத்தரும் உதவிக்கு வரலன்னு அவங்க சொல்கிறாங்க. 20 நிமிஷத்தில் ஆர்மி எங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணிருச்சு, அதான் பாதுகாப்பாக வந்து சுற்றிக்கிட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த அம்மா சொன்னதுக்கு யாரும் அவனுக்குள்ளே மறுப்பு சொல்ல, ஏம்மா இப்படிலாம் போய் சொல்கிற, ஆர்மி வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துருச்சுமா, உங்கள் அண்ணனை அப்படி சுட்டுட்டாங்க, செத்துட்டாரு, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படி கூட சொல்லியிருக்கலாம். நாங்கள் ரெஸ்பான்ஸ் உடனே பண்ணோம். ஆனால் அந்த பேச்சுக்கு எதிர்கருத்து எங்கேயுமே கிடைக்கல. இல்லை, இந்த இடத்துல தான் கொஞ்சம் எல்லாமே டிஃபர் ஆகுது. அவன் ஆக்சுவலி இந்த இடத்துல அவங்க சொல்ல வந்தது துப்பாக்கி சூடு இறந்துட்டாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த ZIPLINE ஆப்ரேட்டர் இருக்கான்ல, அவன் அல்லாஹு அக்பர் சொன்னான், அவனுக்கு தெரியும். லோக்கலில் இருக்கவங்க சப்போர்ட் இல்லாமல் அவங்க உள்ளே வரவே முடியாது. அது லோக்கலில் இருக்கவங்க சப்போர்ட்டு மக்களாக மட்டும்தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவன் எங்கே வேணாலும் இருக்கலாம். அந்த மக்கள் இருக்கிறவங்க அந்த மக்களுக்குள்ளேயும் சில பேர் இருக்கலாம், இல்லாமல்லாம் கிடையாது. அது அத்தனையும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் 20 நிமிஷத்தில் வந்துச்சுனாங்க. இங்கே அந்த அம்மா எங்கள் அண்ணன் 1.5 மணி நேரமாக உசுருக்கு போராடிட்டு இருந்துச்சுனாங்க. எது உண்மைன்னு தெரியல. பட்ட பகலில் தான் நடந்திருக்கு, வெட்ட வெளியில் நடந்திருக்கு. ஆனால் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒன்றுக்கு ஒன்று எங்கேயுமே. இப்போ இதை எடுத்துக்கிட்டு எகைன் ஸோ ஒரு மோட்டோ, ஒருவேளை அவன் இருந்திருந்தா இதுக்கு துணை போன ஒருத்தனையும் தப்பிக்கவே விட்டுறக்கூடாது. அதில் எல்லாரும் உறுதியாக இருக்காங்க.
ஒரு வாரம் கழித்து, 22ஆம் தேதி நடந்தது, ஒரு வாரம் கழித்து இப்படி ஒரு வீடியோ சர்ஃபேஸ் ஆகுது. உண்மையாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவனை உசுரோடு விடாதீங்க. ஆனால் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க.